ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில எடப்பாடி பழனிசாமி அவர்களை தனிமைப்படுத்தி அதிமுகவை பாஜகவோடு கூட்டணி சேர்ப்பதற்கான நடவடிக்கைகள் தான் நடந்துட்டு இருக்குது. அதை அண்ணாமலை இங்க கிரவுண்ட்ல நடத்திட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பார்வை எழுது.
நான் வந்து நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ திமுக கூட எத்தனையோ கட்சி கூட்டணி இருக்கிறது. அப்படி என்றால் எல்லாத்தையும் மிரட்டி தான் கூட்டணி. திமுக தான் ரொம்ப நாளாக ஆட்சியில் இருக்கிறது, வலுவான கட்சி, மிக ஸ்ட்ராங்கான கட்சி. அப்போ மற்ற கட்சிகளெல்லாம் தன்னுடைய அழுத்தத்தினால வேற மிரட்டி மறைமுகமாக நீங்கள் கூட இருந்து ஆகணுங்கிற மாதிரியா பண்ணியிருப்பாங்க. அப்படியெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு கட்சிக்கும் இப்போ அதிமுக நாற்பத்தெட்டு சதவீதத்திலிருந்து பத்தொம்போது சதவீதத்துக்கு வந்திருக்கிறது. பாஜக ரெண்டு சதவீதத்திலிருந்து பதினோரு சதவீதத்துக்கு போயிருக்கிறது. கூட்டணியோடு சேர்ந்தால் பத்தொம்போது சதவீதத்துக்கு போயிருக்கிறது. இது எதை எது எதை குறிக்கிறது? பாஜக வளர்ந்திருக்கிறது, அதிமுக குறைந்திருக்கிறது, இறங்கி இருக்கிறது. அதிமுகவுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனை வேறு இருக்குது. அந்த கட்சிக்கு உள்ளே நிறைய பிரச்சனை, நிறைய பிரிவுகள் இப்போ போக போக அது பெருசாகிட்டு இருக்குது. ஆமாம், திரு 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 டிடிவி தினகரன் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை கூட நான் ரொம்ப கவனமாக படித்து பா அவர் சொன்னதை நான் கேட்டேன். அவர் சொன்னதில் நிறைய உண்மை இருக்கிறது. அதே போல் ரெண்டு கட்சியில் இருக்கிறவங்களும் ரெண்டு சைடில் இருக்கிறவங்களும் அரசியல் கட்சிங்கிறது நோக்கம் என்ன? டெய்லி இப்படியே மேடை போட்டுட்டு பேசிகிட்டு இருந்து காலத்தை ஓட்டுறதுக்காக இருப்பாங்க. எல்லா கட்சியும் பவரில் வரணும், ஆட்சியை பிடிக்கணும், அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படின்னு தான் எல்லா கட்சியும் ஓகே ஒரு ஐடியா இருக்கும். அந்த அடிப்படையில் அதிமுகவும் அதிமுகவுக்கு இருக்கிற பலகீனங்களும் இப்போ குறைந்து வந்திருக்கிற ரேஷியோவும் இப்போ பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறதையும் ரெண்டையும் நேர் பண்ணுனா இன்னும் மற்ற இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சுக்கிட்டு மற்ற கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்ததுன்னா தமிழ்நாட்டில் வலுவான கூட்டணி ஆகிடும். அந்த கூட்டணி திமுக ரெண்டுக்கும் பொது எதிரி. அப்படியே அவன் கணிக்கக்கூடாது. அது அரசியல் பார்வை தானே, ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று தானே. எதுக்கெடுத்தாலும் மிரட்டல் உருட்டல், அதிகாரத்தில் மத்தியில் பா பாஜக ஆட்சியில் இருக்குது என்பதற்காக ஈடிய டாஸ்மாக் பணம் பூரா பல பல பேருக்கு போயிருக்கு. செந்தில் பாலாஜிக்கு போயிருக்கு, திரு ஜெகத் ரட்சகனுக்கு போயிருக்கு, எல்லாருக்கும் போய்கிட்டு இருக்கும்போது அப்புறம் அதை இடி அதை பேப்பர் ஒர்க் பார்த்துட்டு இன்வெஸ்டிகேஷனில் அதெல்லாம் தெரிஞ்சதுனாக்கா அவங்க ரைடு பண்ண தானே செய்வாங்க.
இல்ல சார், ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ரொம்ப தெளிவா கான்பிடண்டா சட்டமன்ற தே நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் இல்லைங்க, சட்டமன்ற தேர்தலையும் பாஜகவோட கூட்டணி இல்லை, அவ்வளவுதான் சொல்லியாச்சு, இதுக்கப்புறம் பேசுறதுக்கு இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு அதை உச்சரிக்கல.
அப்போ அரசியலில் அடுத்த ஒரு மணி நேரம் கூட மாற்றி
அதற்குள் அவரோடு இருந்த தலைவர்கள் எல்லாம் பாஜக தலைவர்களோடு அணுக்கமாக மாறுறாங்க அப்படின்னா அப்ப நடந்தது என்ன?
அதுதான் அதுதான் நான் சொல்கிறேன் கேளுங்க. அதாவது அபிநயா, நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். கலைஞர் அந்த முடிவு எடுத்திருக்கிறார், ஜெயலலிதா அம்மையார் அந்த முடிவு எடுத்திருக்கிறார். எல்லா தலைவர்களும் அந்த முடிவை எடுக்க வேண்டிய சுற்பந்தம் வரும். தனி மனித கோபமோ தா தாபமோ கிடையாது. கட்சி என்ன நினைக்குது, கட்சி அந்த கட்சி இருக்கிற நிலைமையிலேருந்து மேலே உயர்றதுக்கு என்ன வழி, அதுக்கு எல்லாரும் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படி என்பது தான் கட்சியோட முடிவு. அதை எல்லா கட்சிகளும் எடுத்திருக்கிறது. அதிமுக எடுக்காதுன்னு எடுத்ததில் ஆச்சரியப்படுறதுக்கோ எடுக்காதுன்னு முடிவுக்கு வர்றதுக்கோ எந்த அவசியமும் இல்லை. எந்த காலகட்டத்திலையும் அந்த கட்சிக்கு நல்லதுன்னா எந்த முடிவும் எடுக்கிறது, அதுதான் ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அதுதான் உண்மையான ஜனநாயக ஜனநாயக முறைப்படி நடக்கிற கட்சியாக நம்ம எடுக்க பார்க்க முடியும். காங்கிரஸுங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா? காங்கிரஸுங்கிற வார்த்தைக்கு ஆங்கில அர்த்தம் என்னன்னு சொன்னால் கலட்டா, எல்லா பேச்சு முட்டி மோதி முடிவெடுக்கிறதுக்கு இடத்து அந்த அந்த கான்செப்டுக்கு பேர் தான் கான் congress. அதனால் அரசாங்கத்தில் அரசியல் கட்சிகள் என்பது அவங்க கட்சியினுடைய வளர்ச்சிக்கு தகுந்தாற் போல எந்த முடிவை வேணாலும் எந்த நிமிஷத்தில் வேணாலும் எடுக்கலாம். அதை எல்லா அதை யாரும் அரசியல் ஞானம் தெரிந்தவர்கள் அதை யாரும் விமர்சிக்கவே முடியாது.
இல்ல, அதுல எந்த மாற்று கருத்து இல்ல.
அதுதான் தீர்க்கமான சரியான அரசியல் என்று கணிக்கப்படும்.
அது ஒரு ஒரு கட்சியினுடைய தனிப்பட்ட சுதந்திரத்திற்கு உட்பட்டது. ஆனா எங்க கட்சியோட கூட்டணி சேர்றதுக்கு ஒரு தவம் இருக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்றதுக்கு ஒரு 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 கிரவுண்ட் ரியாலிட்டி வேணும்ல.
இல்லை இல்லை இந்திரா காந்திக்கும் இந்திரா இந்திரா கா
இப்ப இத்தனை பேர்த்த பிரிச்சு பிரிஞ்சவங்களை ஒண்ணு சேர்த்து ஒரு கூட்டணி அமைக்கணும்னு விரும்புற ஆஸ்பிரேஷன் பாஜகவுக்கு இருக்கா, அதிமுகவுக்கு இருக்கா?
ஏன் இல்லை,
பாஜகவுக்கு அதிமுக தேவைப்படுதா, அதிமுகவுக்கு பாஜக தேவைப்படுதா?
மறப்போம் மன்னிப்போம், மறப்போம் மன்னிப்போம். கலைஞர் அவர்கள் வார்த்தை, பல வார்த்தைகள் அவர் சொல்லியிருக்கார், ரொம்ப தீர்க்கமான வார்த்தைகள் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி விஷயத்தில் அரசியலில் நிரந்தர ப எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது, இப்படி நிறைய வார்த்தைகள் அழிக்க முடியாத வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது தமிழ்நாட்டில்.
சார், மறப்போம் மன்னிப்போம்லாம் இருக்கட்டும், நீங்க வேண்டவே வேண்டான் இருந்த எடப்பாடி அவர்களை இன்னைக்கு இருங்க ஒரு ஆறு மாசம் கழிச்சு நான் பேசுறேன் அப்படின்ற அளவுக்கு மாறுறதுக்கு ஏதோ பின்னாடி ஒரு காரணம் இருக்கு. அதுக்குள்ள பல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்றதுதான்.
ஒன்றுமே பின்னடைவில்லை. அது அது நார்மலாக ஆரோக்கியமான முறையில் இந்த கட்சியில் உள்ள முதல் கட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கட்சியை பவருக்கு கொண்டு வரணும்னா தனியாக முடியாது, கட்சியை ஒரு ஒருங்கிணைத்தாலும் முடியாது.
சரி
அப்போ பாஜக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறது, பாஜக கூட சேர்ந்தா முடியுங்கிற ஒரு கருத்து அவங்களுக்கு வரலாம் தானே. அப்படி அதை அடிப்படையில் முடிவெடுக்கலாம் அல்லவா?
சரி
அந்த அடிப்படையில் அதே தான் பாஜகவுக்கும் பொருந்தும்.
ஓகே.
பாஜகவுக்கும் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, அதிமுக சேர்ந்தா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்க நினைக்கலாம். இதில் என்ன தப்பு இருக்குது?
ஆ அதுதான் கேட்கிறேன்.
எல்லா அது அது வந்து ஜனநாயகப்படி சரியான முடிவு தான்.
பாஜக தான் நினைக்குது, பாஜகவுக்கு தான் அதிமுக தேவை, அதுதானே. இப்ப தவம் இருக்கிறது யாரு? அண்ணாமலையும் பாஜகவும் தானே தவம் இருக்கிறாங்க.
யாருக்கு யாரு யார் ரெண்டு பேருக்கு ரெண்டு ஒரு அதாவது யாருக்கு எது தேவைங்கிறது எல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்னா நூற்றி பதினேழு சீட்டு எடுத்தால் தான் பவர், அப்படி இல்லைன்னா பூஜ்ஜியம் ஆயிரும், எதிர்கட்சிக்கு தான் வரணும். ஆகையினால ரெண்டு பேரும் சேர்ந்தா இருக்கை தட்டுனா ஓசைன்னு அவங்க முடிவு பண்ணாங்கன்னா சேர வேண்டிதான். அதில் என்ன அதில் என்ன நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்குது? இது ஒன்றும் ஆச்சரியமாகவே எனக்கெல்லாம் தெரியல.
புகழேந்தி, நீங்க நீங்க எப்படி
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.